உன்னை நம்பு, உன் முயற்சியை நம்பு, உன் உழைப்பை நம்பு. யாரும் வந்து உதவி செய்வார்கள் என்று யாரையும் நம்பி விடாதே. நீ முயன்றால் மட்டும்தான் வெற்றி உன் காலடியில் விழும். ஒரு சின்ன பையன் அவன் அப்பாட்ட போய் கேட்டான், அப்பா நான் பெரிய மனிதராக எப்படி ஆக முடியும்ன்ட்டு. அப்பா அவன்கிட்ட சிரிச்சுட்டு அவனுக்கு ஒரு விதையை கொடுத்தாரு. நீ இந்த விதையை மண்ணில் நட்டு வை, இது உனக்கு பதிலாக இருக்கும்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. அவனும் அதை மண்ணில் அழகாக நட்டு வச்சு அதுக்கு டெய்லி தண்ணி விட்டுட்டே வந்தான். ஒரு நாள் பார்த்தான், 2 நாள் பார்த்தான், ஒரு வாரம் பார்த்தான், ஒரு மாதம் பார்த்தான். பட் அதுலேருந்து எதுவுமே தெரியலை அவனுக்கு. அவன் டெய்லி தண்ணி விட்டுட்ருக்கான், அவ்வளோதான். அப்போது அவன் ரொம்ப மனசு உடஞ்சிட்டான். என்னடா நம்ம டெய்லி விடுறோம், ஆனால் பட் இதுலேருந்து எதுவுமே நமக்கு விதை முளைச்சி வரலையேன்னு சொல்லிட்டு அவன் கவலைப்பட்டு அப்பாட்ட போய் கேட்டான், அப்பா நான் எவ்வளோ முயற்சி செய்தாலும் இது வளரவே இல்லைன்ட்டு. அப்பா கேட்டார், நீ அதுக்கு டெய்லி தண்ணி விட்டியான்னு. ஆமாப்பா நான் தண்ணி விட்டேன்னா. அப்போ நீ கவலைப்படாத, அது மண்ணுக்கு கீழே வேர் விட்டுட்ருக்கு, அது வரும், நீ இன்னும் நீ என்ன பண்ணியோ அதை பண்ணணும். அவனும் இன்னும் டெய்லி தண்ணி விட்டுட்டே அதை பார்த்துட்டு இருந்தான். 3 மாதம் ஆச்சுது. 3 மாதம் ஆகும்போது அதுலேருந்து அழகாக செடி வந்துச்சுது. அவனுக்கு ஒரே சந்தோஷம், ஆகா நம்ம டெய்லி நம்ம தண்ணி விட்டதுக்கு பலன் வந்துச்சு சொல்லிட்டு அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அதுக்கு அழகாக உரம் எல்லாம் வச்சு டெய்லி அதே போலே தண்ணி விட்டுட்டே அதை பார்த்துட்டு வந்தான். ஓகே, அதை பார்க்கும்போது அடுத்தது அது என்ன ஆச்சுது, பெரிய மரமாக மாறுச்சுது. மரமாக மாறினோன்னு அவனுக்கு இன்னும் சந்தோஷம், ஆஹா நம்ம வளர்த்துனது அழகாக மரமாயிடுச்சுன்ட்டு. இதே போல் தான் நம்மளோட முயற்சிக்கு உடனடியாக அதுக்கு பலன் விளைவு இல்லை என்றாலும் கூட அது உள்ளே வேர் பிடித்து வளர்ந்து கொண்டு இருக்கிறதுன்னு அர்த்தம். நம்பிக்கை இழக்காதே, முயற்சி தொடர்ந்தால் வெற்றி நிச்சயம்.